tasmac ஊழல் அப்படின்ற ஒரு 1000 கோடி ரூபாய் ஊழலை திமுக அரசு பண்ணிட்டாங்க அப்படின்ற பேர்ல bjp மிகப்பெரிய அளவுல போராட்டத்தெல்லாம் பண்ணாங்க. அண்ணாமலை தொடர்ச்சியாக அதை பத்தி மட்டும் தான் பேசிக்கிட்டே இருந்தாரு. முதலமைச்சர் தான் A1 அப்படின்லாம் சொன்னாரு. இன்னைக்கு காலையிலேயே மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ED அந்த வழக்கு விசாரிக்க தடை அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் ஒரு உத்தரவை போட்டாங்க. ஏற்கனவே senthil balaji விஷயத்திலயுமே அண்ணாமலையை நம்பிதான் ED வந்து தமிழ்நாட்டுல அசிங்கப்பட்டு போனாங்க. இப்ப மறுபடியும் அதே அண்ணாமலையை நம்பி tasmac வழக்குலயும் அசிங்கப்பட்டு போயிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
அமலாக்கத்துறை எவ்வளவு அடி வாங்கினாலும் திருந்தாது என்பதற்கு இன்றைக்கு நீதிமன்றம் தந்திருக்கின்ற சம்மட்டி அடி ஒரு சான்றாக இருக்கிறது. முதல்ல நீதிமன்றம் எழுப்பிய எந்த கேள்விக்குமே அமலாக்கத்துறை இன்றைக்கு நீதிமன்றத்துல பதில் சொல்லவே இல்லை. அமலாக்கத்துறை என்ன சொன்னாங்க? 1000 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்குன்னாங்க. அதெல்லாம் விட பெரிய கொடுமை என்னன்னா, அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னாங்க, இல்ல இல்ல அதை இன்னும் கொஞ்சம் டெப்தா அனலைஸ் பண்ணாக்கா அமலாக்கத்துறைக்கு லட்சக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல் நடந்ததற்கான ஆதாரங்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அங்க ஒரு ஆதாரமும் கிடைக்கல அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இன்றைக்கு அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து நீதிமன்றத்தில் குட்டு வாங்கியதற்கு பிறகு தெரிய வருகிற செய்தி. முதல்ல அமலாக்கத்துறையை பார்த்து ஒரு பிரதான கேள்வியை எழுப்புறாங்க. மாண்புமிகு நீதிபதிகள் MS Ramesh, Senthilkumar இருவருமே என்ன கேட்கிறாங்க அப்படின்னு சொன்னா, முதல்ல நைட்ல ரைடு பண்றதுக்கான அவசியம் என்ன வந்துச்சு, ஏன் நீங்க நைட்ல ரைடு பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல சார் இது வழக்கமான நடவடிக்கை தான், நாங்க எப்போதும் பண்றது மாதிரிதான் செஞ்சோம். என்ன வழக்கமான நடவடிக்கை? நைட்ல ரைடு பண்ண வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது, பகல்ல நீங்க ரைடு நடத்தலாம். ஏன் ரைடு நடத்தினீங்க நைட்லங்கிறது தெரிய வரல, அதுக்கு உங்கள்கிட்டையும் வழக்கமான தகவல்கள் எதுவுமே இல்லை. ரெண்டாவது, ஏன் நீங்க அங்க இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் வெளியேற விடாம வீட்டுக்கு போக விடாம தடுத்து நிறுத்தினீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல அப்படிலாம் ஒண்ணும் நடத்தலைன்னா பொய் சொல்லாதீங்க, நீங்க பண்ணது எல்லாமே பட்டவர்த்தனமா tasmac நிறுவனத்தின் சார்பில் தொடுக்கப்பட்டிருக்கிற வழக்குல தெரிவிக்கப்பட்டிருக்கு. அவங்க கிளியரா சொல்றாங்க ஸ்டேட்மெண்ட்டை, உங்க தரப்புல இருந்துதான் நீங்க பொய் சொல்றீங்கிறது நல்லா தெரிய வருது. நைட்டு சோதனை நடத்தணும் அப்படின்னு சொல்றீங்க, அப்ப நைட்டு நாங்க எல்லாரையும் அலோவ் பண்றோம், அப்ப யாருக்கிட்ட நீங்க சோதனை நடத்துனீங்க, ஏன் முன்னுக்கு பின் முரணான தகவலை தெரிவிக்கிறீங்கன்னு நீதிபதிகள் கேட்கும்போது அமலாக்கத்துறையால பதில் சொல்ல முடியல. உடனே அமலாக்கத்துறை சார்புல நம்ம இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொலிசிட்டர் ஜெனரல் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, சுந்தரேசன் சொல்றாரு, இல்ல சார் இது வந்து எப்பவுமே ஒரு வழக்கமான நடவடிக்கையாகத்தான் அமலாக்கத்துறை ரைடு நடத்துது, அமலாக்கத்துறைக்கு ரைடு நடத்துறதுக்கு உரிமை இல்லைன்னு நீங்க சொல்ல வரீங்களான்னு நீதிபதியை பார்த்து கேட்கறாங்க. அதுக்கு செந்தில்குமார்ங்கிற நீதிபதி சொல்றாரு, உங்களுக்கு உரிமை இல்லைன்னு யாருங்க சொன்னது, உரிமை எல்லாம் இருக்கு, ஆனா அதே நேரத்துல நீங்க முறையை பின்பற்றி இருக்கிறீங்களா, முன் அனுமதி இல்லாமல் முன் தகவல் கொடுக்காமல் நீங்க ரைடு நடத்தக்கூடாது, அதுவும் tasmac போன்ற ஒரு நிறுவனத்துல நீங்க ரைடு நடத்தும் போது முன்கூட்டியே நீங்க தகவல் தெரிவிச்சுட்டு தான் ரைடு நடத்தணும், எந்த நோக்கத்துக்காக ரைடு நடத்துறீங்கிறத கடைசி வரைக்குமே அங்க இருக்கிற அதிகாரிகள்கிட்ட சொல்லலைன்றது அங்க இருக்கிற அதிகாரிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இது மாதிரி செய்யக்கூடாதுன்னு ஏற்கனவே மும்பை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு, அந்த தீர்ப்பை நீங்க பார்க்கலையான்னு சொல்லி சொலிசிட்டர் ஜெனரலை பார்த்து கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம கடைசியா என்ன சொல்றாங்க தீர்ப்புல அப்படின்னு சொன்னா, அங்க இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எல்லாம் கொண்டு வந்து ஒப்படைங்கன்னு சொல்லி யாருகிட்ட சொல்றாங்கன்னா அட்வொகேட் ஜெனரல்கிட்ட சொல்றாங்க. அட்வொகேட் ஜெனரல் யாருன்னு பாத்தீங்கன்னா PS Raman. அவர்கிட்ட என்ன சொல்றாங்க, நீங்க கொண்டு வந்து அங்க இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் அடுத்த ஹியரிங்க்கு வரும்போது நீங்க ஒப்படைக்கணும், அந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸை பார்த்து தான் நாங்க எந்த முடிவா இருந்தாலும் இனிமே எடுக்க முடியும் அப்படிங்கிறத MS Ramesh அவர்களும் செந்தில்குமார் அவர்களும் இரண்டு நீதியரசர்களும் ஒரு சேர சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல என்ன புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னா, இடி ஒரு நாடகம் ஆடிச்சுல்ல, அந்த நாடகம் அம்பலப்பட்டு போயிடுச்சு. இடி என்ன சொன்னாங்க, 1000 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்குன்னாங்க. அப்ப அதுக்கான ஆவணங்கள் இல்லைங்கிறத நீதிபதிகளே இன்றைக்கு அவர்களுடைய செய்தி வாக்குமூலத்தின் மூலமாக சொல்லி இருக்கிறார்கள். ஒன்று. இன்னொன்று, இப்ப சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுத்தா மாட்டிக்குவாங்க. இவங்க என்ன சொன்னாங்க, நாங்க நைட்டு ரைடு நடத்துனது வந்து சாதாரணமா நடத்துறதுதான் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, அது கூட பிரச்சனை இல்லை. ஆனா நாங்க வந்து ஊழியர்கள் எல்லாம் வெளியில போறதுக்கெல்லாம் அனுமதிச்சோம், வீட்டுக்கெல்லாம் போக சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னா அப்ப யாருக்கிட்ட விசாரணை நடத்துனீங்கிறது இருக்குல்ல. இப்ப சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்தா தெரிஞ்சு போயிடும் யாருக்கிட்ட இவங்க விசாரணை நடத்திருக்காங்க, என்ன மாதிரியான விசாரணை நடத்துனாங்க அப்படிங்கறதெல்லாம் தெளிவா தெரிய வந்துடும். அப்ப இயற்கையாவே நீங்க என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்று, உங்களிடத்துல போதுமான ஆதாரங்கள் இல்லை, நீங்க எந்த ஆவணங்களையும் கைப்பற்றல, எந்த ஆவணங்களையும் நீங்க கைப்பற்றாம tasmac போன்ற ஒரு நிறுவனத்தின் மீது 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு, டிரான்ஸ்போர்ட்ல எப்படி ஊழல் நடந்திருக்கு, கொள்முதல் பண்ணதுல இந்த மாதிரியான ஊழல் நடந்திருக்கு, இதுக்கு தமிழ்நாடு அரசுக்கு தொடர்பு இருக்கு. நீங்க tasmac விட்டுருங்க, அது சாராயம் விற்கிற நிறுவனம், அதை நீங்க விட்டுருங்க. ஆனா இதோடு தொடர்பு படுத்தி நீங்க தமிழ்நாடு அரசுன்னு சொல்றீங்கல்ல, அப்ப தமிழ்நாடு அரசு தன்னை வந்து இந்த இடத்துல எப்படி கொண்டு வந்து நிறுத்தும்? நீங்க யோசிச்சு பாருங்களேன். ஒரு அரசை வந்து குறை சொல்வதற்கு முன்பாக நீங்க ஒரு முறைக்கு 100 முறை யோசிச்சு சொல்லணும். போற போக்குல ஒரு அடிச்சு விட்டு போற கருத்து மாதிரி ஒரு செய்தியை சொல்லி விட்டு போனீங்கன்னா, நீங்க 1000 கோடிங்கிறது, பாஜக இருக்கிறவங்க லட்சம் கோடிங்கிறதுன்னா, அப்ப இந்த அரசு வந்து ஒரு ஊழல் மலிந்து இருக்கிற அரசு அப்படிங்கிறத நீங்க வந்து கட்டமைக்க பாக்குறீங்கும் போது அந்த அரசு எழுந்து நிற்கும்ல. நான் அப்படியெல்லாம் எந்த விஷயத்தையும் செய்யலைன்னு அப்படிதான் அந்த அரசு எழுந்து நீதிமன்றத்தில் நின்றது. நீதிமன்றம் இப்போது உண்மையை என்ன என்று உணர்ந்து கொண்டு அமலாக்கத்துறைக்கு ஒரு சம்மட்டி அடி கொடுத்திருக்காங்க. சம்மட்டி அடி கொடுத்தது மட்டும் இல்ல, ஒரு கெடு விதிச்சு அது வரைக்கும் இந்த வழக்கை வந்து எந்த விசாரணையும் செய்யக்கூடாது, உன் வேலையை நீ பார்க்கணும் அப்படிங்கிறத ஒரு தடையாகவே பிறப்பிச்சிருக்கிறாங்க. இந்த தடைங்கிறது இருக்குல்ல, இது எதுக்காக பிறப்பிக்கிறாங்க? நீங்க வந்து அமலாக்கத்துறையினுடைய வாக்குமூலங்கள் சரியாக இருந்திருந்தா, அமலாக்கத்துறை சரியாக நடந்திருந்தா நீதிமன்றம் இந்த தடையை விதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப இந்த தடையை விதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அமலாக்கத்துறை தவறாக நடந்திருக்கு, அமலாக்கத்துறையின் சார்பில் சொல்லப்பட்டிருக்கிற செய்திகள் எல்லாம் முன்னுக்கு பின் முரணா இருக்கு, அமலாக்கத்துறையின் சார்பில் தகவல்கள் கொடுக்கப்பட்டதுல மாறுபட்ட தகவல்கள் இருக்கு, அதனால இது எதுவுமே ஏற்புடையது இல்லைங்கிறதுனாலதான் சிசிடிவி ஃபுட்டேஜை கொண்டு வந்ததுக்கு பிறகு இது சம்பந்தமா பேசுவோன்றதை சொல்லிட்டாங்க.
அதுலதான் ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, பொதுவாகவே ED வழக்கு தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி senthil balaji வழக்கும் நடந்திருக்கு, மணல் குவாரிகள் வழக்கும் நடந்திருக்கு. அதுல எதுலயுமே தமிழ்நாடு அரசு சார்பா மனு போட்ட உடனே ஒரே நாள்ல தடை என்பது கொடுத்ததே கிடையாது. EDக்கு வந்து பதில் மனு கொடுக்க சொல்லுவாங்க, தள்ளி வைப்பாங்க, அடுத்தடுத்து கேஸ் வந்து தள்ளி போயிட்டே இருக்கும், தீர்ப்பு என்பது கடைசியா தான் வரும். அது வரைக்கும் இடியோட ப்ரொசீடிங் வந்து தடை பண்ணதே கிடையாது. ஆனா இந்த தீர்ப்புல வந்து உடனடியாக ஒரு தடை அப்படின்றத கொடுப்பதை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் ECIR காப்பிய நாங்க கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ED வந்து தமிழ்நாடு அரசுகிட்டையும் சரி, தொடர்புடைய அமைச்சரான செந்தில் பாலாஜி கிட்டையும் சரி, tasmac நிறுவனத்துக்கிட்டையும் சரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதையுமே கோர்ட்ல நீங்க சப்மிட் பண்ணணும் நெக்ஸ்ட் ஹியரிங்ல அப்படின்ற ஒரு உத்தரவையும் போட்டிருக்கிறாங்க. அப்போ ஒரே நாள்ல ED உடைய அந்த ஒரு மதிப்பு என்பது சாதாரணமாக்கப்பட்டிருக்கிறதா, கோர்ட்ல வந்து அவங்க வந்து அம்பலப்பட்டு போயிட்டாங்க அப்படின்றத பார்க்கிறதா?
இல்ல, அதாவது ஒரே நாள்ல ED அம்பலப்பட்டிருக்கிறாங்கிறத நான் ஏற்கல சார். ED தொடர்ந்து அம்பலப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இது ஒன்றும் முதல் முறையாக இல்ல. அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றம் கொட்டு வைக்கிறது ஒன்றும் புதுசு இல்லை. நீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கிலேயே பாத்தீங்கன்னா நீதிபதிகள் என்ன கேள்வி கேட்டாங்க? உங்கள்கிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா இல்லையான்னு கேட்டாங்க. அடுத்து ஒரு முக்கியமான கேள்வியை நீதிமன்றம் கேட்டுச்சு. என்ன கேட்டுச்சுன்னா, நீங்க ஆதாரங்களை தயார் பண்ணிட்டு கைது நடவடிக்கைகளை மேற்கொள்றீங்களா, இல்ல கைது நடவடிக்கைகள் மேற்கொண்டு விட்டு ஆதாரங்களை தயார் பண்றீங்களா, இதுல எது உண்மைங்கிறத நீங்க சொல்லுங்க. அப்போ இதுலயே அம்பலப்பட்டு போச்சு தானே நீதிமன்றம். ஆச்சா. அடுத்து ஹேமந்த் சோரனுடைய வழக்குக்கு வாங்களேன். ஹேமந்த் சோரனுக்கு சொந்தமான இடங்கள்ல ரைடு நடத்தணும்னு சொன்னாங்க. என்னுடைய பணமே இல்லை, எந்த இடத்துலயும் என்னுடைய பணம் கைப்பற்றப்படவே இல்லைன்னு சொன்னாரு. ஆனா நீதிமன்றம் என்ன கேள்வி கேட்டுச்சு ஹேமந்த் சோரனுடைய வழக்குல? இந்த பணம் அவரிடமிருந்து தான் பெறப்பட்டது, அவருக்கு சொந்தமான இடங்களில் இருந்து தான் கைப்பற்றப்பட்டதுங்கிறதுக்கான ஆதாரங்களை கொண்டு வந்து கொடுங்கன்னு சொன்னாங்க. கொடுத்ததா நீதிமன்றத்துல? கொடுக்கல. அப்ப நீதிமன்றம் என்ன கேட்டுச்சு? இது புனையப்பட்ட வழக்கான்னு கேட்டுச்சு. அப்போதும் ஒரு குட்டு வச்சாங்க. ஒண்ணு. மூன்றாவது ரொம்ப மிக முக்கியமான ஒரு செய்தியை நீங்க பார்க்கணும். அமலாக்கத்துறையினுடைய அதிகாரிகளை கைது செஞ்சாங்க. எங்க கைது செஞ்சாங்க? மேற்கு வங்க மாநிலத்துல கைது செஞ்சாங்க. கைது செஞ்ச உடனே மேற்கு வங்கத்தினுடைய போலீஸ் என்ன சொன்னாங்கன்னா, இவங்க கட்டுக்கட்டா பணத்தை கொண்டு வர்றாங்க, வரும்போது கொண்டு வந்து ஒரு இடத்துல கொண்டு வந்து வச்சு அந்த இடத்துல இருந்து கைப்பற்றப்பட்டதா சொல்றாங்க, இதை நாங்க கையும் களவுமாக பிடிச்சிட்டோம்னு நீதிமன்றத்துல சொன்ன பிறகு, என்னையா இந்த மாதிரியான பைத்தியகாரத்தனங்கள்லாம் செஞ்சிருக்கிறீங்க, இது என்ன மாதிரியான மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும்னு தெரியாதான்னு நீதிமன்றம் கேட்டப்ப இதே அமலாக்கத்துறை கை கட்டி வாய்ப்பொத்தி நீதிமன்றத்தில் நின்ற காட்சிகளையும் இந்திய துணை கண்டம் பார்த்திருக்கு. இப்ப இதுல ரொம்ப முக்கியமா என்ன ஹைலைட் அப்படின்னு சொன்னா, senthil balaji வழக்காக இருக்கட்டும், அதன் பிறகு மணல் குவாரிகள் சம்பந்தப்பட்ட 5 மாவட்ட ஆட்சியர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்ட வழக்காக இருக்கட்டும், இந்த வழக்கெல்லாம் எதிர்கொள்ற போது தமிழ்நாடு அரசு தடை விதிக்கணும்னு கேட்டாங்க. தமிழ்நாடு அரசு ஏன் தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னு சொன்னா, இந்த வழக்கே பொய்யான வழக்கு, இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு எந்த முகாந்திரம். இப்ப இந்த மணல் குவாரிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து யாரு முடிவெடுக்கணும் அப்படின்னு கேட்டா மாநில அரசு முடிவு செய்யணும். மாநில அரசினுடைய பொதுப்பணித்துறைக்கு அதற்குண்டான எல்லா அதிகாரங்களும் இருக்கிறது. அது முறையாக பின்பற்றப்பட்டிருக்கு. யார் யாருக்கு எப்படிப்பட்ட முறையில் பிரித்தளிக்கப்பட்டிருக்குது அந்த ஏலம் அப்படிங்கிறதெல்லாம் முழுமையான தகவல்களை தமிழ்நாடு அரசு வச்சிருந்துச்சு. அதனால இதுல வந்து தடை விதிக்கணும்னு சொல்லி கேட்டாங்க. ஆனா இந்த முறை தமிழ்நாடு அரசு சார்பில் என்ன சொன்னாங்கன்னா, இவங்க வந்து ஒரு தொகையை குறிப்பிடுறாங்க, அந்த தொகை ஊழல் நடந்ததாக சொல்றாங்கல்ல, அதுக்கான ஆவணங்களை நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா நாங்க அந்த ஆவணங்களை சரிபார்த்து உண்மையிலேயே ஊழல் நடந்திருக்கா இல்லையாங்கிறத உங்களுக்கு ஒரு அறிக்கையா சமர்ப்பிக்கிறோம். நீதிமன்றத்துல கொண்டு வந்து எங்கள் தரப்பினுடைய பக்கம் நியாயத்தை நாங்க சொல்றோம்னு சொன்னாங்க. ஆனா நீதிமன்றம் என்ன செஞ்சுச்சுன்னா வழக்குக்கே தடை விதிச்சிருச்சு. அப்போ இதுல இருந்து நீங்க என்ன புரியுது அப்படின்னு சொன்னா, நீதிமன்றம் தன்னியல்பாகவே அமலாக்கத்துறை செய்திருக்கிற அட்டூழியங்களை உணர்ந்து கொண்டிருக்கிறது. அமலாக்கத்துறை இதை ஜோடிக்கிறதுக்காக ஒரு வேலையை செய்யறாங்க அப்படிங்கிறத நீதிமன்றம் முழுமையாக கொள்வாங்க. நீதிபதிகள் ஒன்னும் அமலாக்கத்துறையினுடைய முதல் நகர்வை பார்க்கல. இந்த மாதிரி எத்தனையோ வழக்குகளை பார்த்திருக்கிறாங்க. இதற்கு முன்பு எத்தனையோ சம்பவங்கள், அமலாக்கத்துறையினுடைய சம்பவங்கள் அப்சர்வேஷனுக்கு. அதனாலதான் மும்பை நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மேற்கோள் காட்டுறாங்க. மும்பை நீதிமன்றம் ஒரு கருத்து சொல்லியிருக்கியா, உங்களுக்கு அதை தெரியுமான்னு சொலிசிட்டர் ஜெனரலை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி என்ன வந்துச்சு? நீங்க அதை தான் புரிஞ்சுக்கணும். அப்ப சொலிசிட்டர் ஜெனரலுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே பல்வேறு படிநிலைகளை அமலாக்கத்துறை கடந்து வந்திருக்கிற போது என்னென்ன மாதிரியான வேலைகள் எல்லாம் செஞ்சாங்களோ அதே வேலையை தான் இப்பவும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை நீ புரிஞ்சுக்க, நீனாவது கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கிறதான் அவங்க சொலிசிட்டர் ஜெனரலுக்கு சொன்னதாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. இப்போ முதல் முதலாக இருந்த எல்லா பிரச்சனையில் துவங்கி இப்போது கடைசியாக வந்திருக்கிற இந்த வழக்கு வரை அமலாக்கத்துறை அம்பலப்பட்டு போயிருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மை. அமலாக்கத்துறையினுடைய வழக்குக்கு நீதிமன்றம் தடை விதிச்சிருக்கு. இப்ப இந்த நீதிமன்றத்தினுடைய தடை நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, அமலாக்கத்துறை உண்மைக்கு மாறாக எல்லாவற்றிலும் நடந்து கொண்டிருக்கிறது. அமலாக்கத்துறையினுடைய செயல்பாடு நீதித்துறைக்கு திருப்தி அளிக்கவில்லை. எனவே ஒரு இடைக்கால தடையை நீதிபதிகள் பிறப்பித்திருக்கிறார்கள் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும்.
கோர்ட்ல நடந்ததை வச்சு பார்க்கும்போது இடிக்கு வந்து இப்ப நீதிபதிகள் தடை விதிச்சிருக்கிறாங்க. ரைடையுமே கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. எப்படி எந்த முறையில நீங்க ரைடு பண்ணலாம், பணியாளர்களை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த வழக்கை விசாரிக்க முடியாத ஆகி போச்சுல. இப்ப அண்ணாமலையோட நிலைமை என்ன ஆகும்? அவர் தானே tasmac ஊழல், பிரம்மாண்டமான ஊழல், நாங்க வந்து எல்லா கடைகளையும் போய் முதலமைச்சர் படத்தை ஒட்டுவோம், கடைகளை இழுத்து மூடுவோம், விதவிதமான போராட்டத்தை பண்ணுவோம்னா சொன்னாரே, அவருடைய நிலைமை என்ன?
இப்ப எல்லா tasmac கடையிலையும் கொண்டு வந்து அண்ணாமலையினுடைய படத்தை ஒட்டுற போராட்டத்தை நம்ம முன்னெடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சுன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதாவது நீங்க வந்து உண்மையை ரொம்ப நாளைக்கு மறைச்சு வைக்க முடியாது. எத்தனை வழக்குகளை இதுவரை திராவிட முன்னேற்ற கழகம் சந்திச்சிருக்கு? ஏதாவது ஒண்ணுல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான ஆதாரங்களை முழுமையா சமர்ப்பிச்சு அந்த வழக்குகளில் ஒரு தீர்ப்பு கிடைச்சு அதன் மூலமாக குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கான்னு கேட்டா திமுகவினுடைய சரித்திரத்திலேயே அது கிடையாது. நீங்க பரப்பன அக்ரஹார நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து A1 குற்றவாளி யார், A2 குற்றவாளி யார்னு நீதிமன்றம் தீர்ப்பு வாசிச்சுச்சு, குன்ஹா தீர்ப்பு. அதைத்தான் குமாரசாமியினுடைய தீர்ப்பு நிறுத்தி வைத்தது. அதன் பிறகு இறுதி தீர்ப்பு அந்த அம்மையார் மறைந்ததற்கு பிறகு வந்தது. நான் குறை சொல்லணுங்கிறதுக்காக சொல்லல. ஒரு வழக்குல இப்படியெல்லாம் அதிமுக அனுபவப்பட்டிருக்கிறாங்க.
திமுகவுக்கு அப்படிப்பட்ட எந்த அனுபவமும் கிடையாது. காரணம் என்னன்னா, திமுகவினுடைய படிநிலைகள் எப்படி இருந்திருக்குன்னு கேட்டா, ஒவ்வொரு முறையும் ஒன்றிய அரசும் ஒன்றிய அரசில் கோலோச்சுகிறவர்களும் திமுகவுக்கு எதிரான அஸ்திரங்களை கையில எடுப்பாங்க. அது திமுகவினுடைய அறிவு மதிநுட்பத்தால் வீழ்த்தப்படும், திமுகவினுடைய நேர்மையால் அது வீழ்த்தப்படும். அப்படிதான் இது வரைக்கும் நடந்திருக்கு. இப்ப இந்த விவகாரத்துல கூட எல்லாமே இமீடியட் எஃபர்ட்ல நடந்துச்சு சார். ரொம்ப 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 சீக்கிரம். நீங்க பாத்தீங்கன்னா TASMACக்கு ரைடு நடந்தோன்னு ஒரு தொகையை பிக்ஸ் பண்றாங்க. தொகையை பிக்ஸ் பண்ணோன்னா ஊரு முழுக்க ஆர்ப்பாட்டம்னு அறிவிக்கிறாங்க. ஆர்ப்பாட்டத்துக்கு போனவங்க அனுமதி இல்லாம போறாங்க. அனுமதி இல்லாம போறவங்க கைதாகுறாங்க. கைதானோன்னா நான் தமிழ்நாடு முழுக்க இந்த போராட்டத்தை முன்னெடுப்பேன். இப்ப இடைக்கால தடைன்னு விதிச்சுட்டாங்க. இவ்வளவு கேள்விகளை கேட்டுக்கிறாங்க. அண்ணாமலை மூஞ்ச கொண்டு போய் எங்க வச்சுக்குவாரு? இப்ப எங்க சார் கொண்டு போய் வச்சுக்குவீங்க நீங்க? ஊருக்கு ஊர் முதலமைச்சர் படத்தை கொண்டு போய் மகளிர் அணியின் சார்பில் ஒட்டுவோம்னு சொல்லி சமூக வலைதளங்களெல்லாம் 2-3 பொம்பளைங்களை விட்டு அங்கங்க படத்தை மாட்ட சொல்லி எடுத்து வீடியோ எடுத்து போட்டீங்களே, இப்ப இந்த தீர்ப்பு எடுத்து போடுங்க, சமூக வலைதளங்கள்ல பரப்புங்க. இப்ப இந்த தீர்ப்பு எடுத்து என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துன்னு பார்ப்போம். அதுதான் எப்பவுமே ஒரு நிதானம் தேவைப்படுது. எல்லாமே ஒரு ஸ்கிரிப்டா கொண்டு வந்து அந்த ஸ்கிரிப்ட் படி நீங்க நடந்தீங்கன்னா இப்படிதான் அம்பலப்பட்டு போவீங்க. இது அமலாக்கத்துறைக்கு நேர்ந்திருக்கிற அவமானம்ங்கிறத விட்டுருவோம். அமலாக்கத்துறை என்பது ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்துக்கு, தன்னாட்சி நிறுவனத்துக்கு இடர்பாடுகள் என்பது பல கட்டங்கள்ல வந்திருக்கு. ஆனா அதை கையில எடுத்துக்கிட்டு ஒரு அரசியல் செய்யலான்னு கடைசியாக கிடைத்த ஆயுதத்தை வச்சுக்கிட்டு வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சார் பாருங்க அண்ணாமலை. அண்ணாமலைய அவருடைய அரசியலை குழி தோண்டி புதைக்கிற வேலையை இன்றைக்கு இந்த 2 நீதிபதிகளும் செய்திருக்கிறாங்க. அண்ணாமலை இப்ப என்ன பேசுவாரு? இடைக்கால தடை தாங்கண்ணா, இந்த தடை நீங்கிரும், நீங்கின பிறகு நாங்க வந்து மீண்டும் போராட்டத்தை அறிவிப்போம்னு நீங்க சொல்லுவீங்களா? அப்ப நீதிபதிகள் கேட்ட கேள்விக்கு என்ன பதில்? நீ சட்டத்துக்கு புறம்பா இதை நடத்தி இருக்கிற, இப்படி நடத்தின ரைடுக்கு என்ன முகாந்திரம் இருக்கு அப்படின்னு கேட்டாங்களே, அதுக்கு பதில் இருக்கா? நீ முதல்ல இந்த ரைடு நடத்துறதுக்கு முன்கூட்டியே அறிவிப்பு வெளியிட்டியான்னு கேட்டாங்களே, அதுக்கு பதில் இருக்கா? இந்த ரைடு நடத்துறதுக்கான முகாந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்களே, ஏன் ரைடு நடத்துறேன்னு அங்க இருந்த அதிகாரிகளுக்கே சொல்லலையேன்னு சொன்னாங்களே, அப்ப என்ன திட்டம்? இப்ப நீங்க இந்த வழக்கத்தான் எதோடு ஒப்பிட்டு பார்க்கணும்னா ஹேமந்த் சோரன் வழக்கோடு ஒப்பிட்டு பார்க்கணும். ஹேமந்த் சோரன் என்ன சொன்னாரு? எனக்கும் அந்த பணத்துக்கும் சம்பந்தமே கிடையாதுன்னாரு. மம்தா பானர்ஜியினுடைய தரப்புல என்ன சொன்னாங்க? மேற்குவங்கத்தினுடைய காவல்துறை என்ன சொன்னது? இவங்களே கட்டுக்கட்டா பணத்தை கொண்டு வந்து வச்சு எடுத்துட்டு போறாங்க, அதை நாங்க கையும் களவுமா பிடிச்சிட்டோன்றாங்க. இப்ப எதுக்காக ரைடு நடத்தணும்னு அதிகாரிகளுக்கே சொல்லல. அப்ப இவங்களோட திட்டம் எல்லாம் எல்லாமே ஸ்கிரிப்டடா வருதா? இப்போ என்ன திட்டம்னா, இங்க அதிகாரிகளுக்கு என்ன ரைடுன்னு சொல்லாம, என்ன ஆவணங்களை கைப்பற்றணும்னு சொல்லாம, இங்க ரைடு நடத்துனது மாதிரியான ஒரு பாவலாவை காட்டிட்டு வெளியில போறது. வெளியில போனோம்னா 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றது. இந்தந்த ஆவணங்கள்லாம் கைப்பற்றிட்டோம்னு சொல்லி இவங்க ஏற்கனவே சில ஆவணங்கள் எல்லாம் தயார் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை வச்சு ஒரு 6 மாசத்துக்கு அப்படியே இழுக்கலாம். இதுக்கடையில இந்த 6 மாசத்துல திமுகவை வீக் பண்ற வேலையை அண்ணாமலை மாதிரியான கோமாளிகளை வச்சு செய்யலாம், போராட்டம் பண்ணலாம்னு இவங்க நினைச்சாங்க.
மொத்தத்துல எல்லாவற்றிலும் மண்ணை அள்ளி போட்டு விட்டார்கள் நீதிபதிகள். அண்ணாமலைக்கு உண்மையிலேயே இந்த இடைக்கால தடை என்பது சாவுமணி அடித்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
பிஜேபியோட பிளானே என்னன்னா, டெல்லி, தெலுங்கானா, சத்தீஸ்கர் போல ஆட்சி மாற்றத்தை இந்த tasmac ஊழலை வச்சு பண்ணிடலாம் அப்படின்றது அவங்களுடைய அஜெண்டாவா இருந்துச்சு. ஆனா அந்த மாநிலங்கள் எல்லாம் புதியதாக ஒரு மதுபான கொள்கையை கொண்டு வந்து அதன் மூலியமாக லைசன்ஸ் வந்து கொடுத்தாங்க, அதன் மூலியமாக லஞ்சம் வாங்கினாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் ஈடு வச்சாங்க. ஆனா அப்படி இருந்த ஒரு புதிய ஒரு மதுபான கொள்கையை தமிழ்நாடு அரசு உருவாக்கல. தமிழ்நாடு அரசிடம் என்ன குற்றச்சாட்டை அவங்க tasmac நிறுவனத்திடம் ஈடி கண்டதாக அவங்க அறிக்கையிலே கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பாட்டில வந்து அதிகமா எம்ஆர்பியை விட அதிகமா வித்துருக்காங்க அப்படின்றதுதான். அப்ப பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகமா வைக்கிறது, 20 ரூபா அதிகமா வைக்கிறதெல்லாம் வந்து நாளைக்கு ECIR copy வந்து கோர்ட்ல கொடுக்கும் போது இதெல்லாம் 1000 கோடி அளவுக்கு நீங்க வந்து பிம்பப்படுத்துறீங்களா அப்படின்ற கேள்வி உருவாயிராதா? அப்போ இந்த ஒரு விஷயத்திற்காக இவ்வளவு பெரிய ஊழல், இவ்வளவு பெரிய தொகையை கட்டமைச்சதெல்லாம் ஈடி அம்பலப்பட்டு போயிரும்ல.
அதாவது சார், நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது நிறுவனமாக்கப்பட்டிருக்கின்ற ஊழல்களுக்கும், சின்ன சின்ன அளவுல நடக்கிற அதிகார துஷ்பிரயோகங்களுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கு. இப்ப இவங்க சொல்லியிருக்கிறது ஊழல் பட்டியல். இப்ப இது வந்து ஊழல்ல வருமா அப்படின்னு கேட்டா, முதல்ல இதுக்கான வேறுபாட்டையே நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க லோக்கல்ல இருக்கிற சாதாரண கீழ்நிலையில இருக்கிற ஒரு அதிகாரி கிட்ட போறீங்க. அந்த அதிகாரி வேலையை முடிச்சு கொடுக்கறதுக்கு ஒரு 150 ரூபாய் கேட்கிறாரு. இது ஊழல்ல வருமானு கேட்டா இது ஊழல்ல வராது. இது அதிகார துஷ்பிரயோகம். அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி உங்ககிட்ட பணம் கேட்கிறாரு. நீங்க மக்களுக்கு போய் சேர வேண்டிய பணத்தை, மக்களுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்கி அதன் மூலமாக கொள்ளை அடிக்கிற வேலை இருக்குல்ல, அதுதான் ஊழல்ல இடம்பெறும். இப்ப 2G ஸ்பெக்ட்ரம்ல இவங்க ஊழல்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இந்த அலைக்கற்றை இந்த ரூபாய்க்கு நீங்க ஏலத்துல விட்டிருந்தா அரசுக்கு இவ்வளவு வருவாய் ஏற்பட்டிருக்கும். இந்த வருவாய் இழப்ப ஈடுகட்ட முடியாம போயிடுச்சு, அதனுடைய மதிப்பீடு இவ்வளவுன்னு சொன்னாங்க. அப்ப அரசுக்கு வர வேண்டியதுல இழப்பு தொகை சொன்னாங்கல்ல, அது இழப்பு. இப்ப நீங்க இந்த ரிப்போர்ட்டை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அரசுக்கு எவ்வளவு இழப்புன்னு எப்படி பட்டியல் போடுவீங்க? அரசு எம்ஆர்பியை பிக்ஸ் பண்ணிடுச்சுல்ல, பாட்டிலுக்கு இவ்வளவுன்னு ரேட்டு சொல்லிடுச்சுல்ல, அந்த ரேட்டு அரசினுடைய கஜானாவுக்கு வந்துருச்சுல்ல. அப்ப இது ஊழல் இல்லையான்னு கேட்டா நிச்சயமாக இது ஊழல் இல்லை. ஆனா என்னன்னா, அதிகார அந்தந்த அதிகாரிகள் அங்கங்க tasmac நிறுவனத்தினுடைய அதிகாரிகள் இருக்காங்களா, அவங்க தப்பு பண்ணிருக்காங்க, இல்லைன்னா நம்ம மறுக்கிறதுக்கே இல்லை. ஆனா நீங்க கட்டமைச்ச பிம்பத்துக்கான எதிரொலி அங்க இல்ல அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அப்ப இது என்னவா நீங்க டாக்குமெண்டேஷன் பண்ணுவீங்க? நீங்க ஒரு tasmac கடைக்குள்ள, ஒரு கிராமத்துக்குள்ள ஒரு கடை வச்சிருக்கான், 80 ரூபாய்க்கு விற்க வேண்டிய குவார்டர் பாட்டில 100 ரூபாய்க்கு வித்திருக்கான். நீங்க இதை எப்படி ஆவணப்படுத்துவீங்க? உங்கள்கிட்ட 100 ரூபாய்க்கு தான் வித்தான்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? முதல்ல நீங்க சொன்ன 1000 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்குன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? அந்த 1000 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்தது இந்த 20 ரூபாய் 10 ரூபாய் கூட வாங்கினதுலதான் தமிழ்நாட்டுல இந்த ஊழல் நடந்திருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்களா? இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? இந்த ஆதாரத்தை நீங்க நீதிமன்றத்துல கொடுக்கணும்ல. இப்ப இந்த ஆதாரத்தை நீங்க நீதிமன்றத்துல கொடுக்க முடியலன்னா உங்களுடைய ஸ்டாண்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சு நீதிமன்றத்துல. அப்போ உங்க ஸ்டாண்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா நீங்க இப்ப ஊதி பெரிதாக்குன ஒரு பிம்பம் இருக்குல்ல, அந்த பிம்பத்தினால ஏற்பட்ட டேமேஜ் யாரு சரி செய்யறது? இப்ப இத்தனை நாட்களாக ஊடகங்கள்ல வந்து பெரிய நொரநாட்டியம்லாம் பேசிட்டு போனீங்களே, இவ்வளவு நடந்துச்சு அவ்வளவு நடந்துச்சு, இந்த அரசு பாத்தீங்களா என்ன எப்படி பண்ணிடுச்சு பாத்தீங்களான்னு பேசுனீங்களே, இப்ப இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்றது? நீங்க வந்து மன்னிப்பு கேட்பீங்களா? இந்த அரசு குறித்து அவதூறு பரப்பிட்டோம்னு சொல்லுவீங்களா? அண்ணாமலை மன்னிப்பு கேட்கணும். இப்ப நம்ம அதான் கோரிக்கை வைக்கணும். நீ வந்து இல்லாத செய்தியை இருப்பதாக காட்டினாய் அல்லவா, இப்ப நீதிமன்றத்துல கொண்டு வந்து ஆவணங்களை ஒப்படைக்க சொல்லிட்டாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜை கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்லி அட்வொகேட் ஜெனரல் கிட்ட ஏஜி கிட்ட கேட்டாங்க. இப்ப இது ரெண்டுக்கும் பிறகு என்ன நடந்ததுன்ற உண்மை தெரிய வரும். உண்மை தெரிய வந்தா அவதூறு பரப்பியவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். குறிப்பா தமிழ்நாடு அரசு குறித்து அவதூறு பரப்பிய அண்ணாமலை போன்றவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இப்ப வைக்கணும்.
ஏற்கனவே மும்மொழி கொள்கை விஷயத்துல தமிழ்நாட்டுடைய ஆணிவேரான அந்த கொள்கையை வந்து அசைச்சு பார்க்கணும்னு அண்ணாமலை மிக தீவிரமாக பிரச்சாரம் பண்ணாரு. இந்திக்கு ஆதரவாக அவர் பேசாத வார்த்தைகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுவே bjpல மக்கள் மன்றத்துல அம்பலப்பட்டு போயிருக்கக்கூடிய சூழ்நிலையில மறுபடியும் ED வச்சு தமிழ்நாடு அரசு மீது இப்படியான போலி குற்றச்சாட்டை அண்ணாமலை உருவாக்க நினைத்திருக்காரு அப்படின்றது மறுபடியும் bjpயை அம்பலப்படுத்திடாதா? அப்ப 2026 தேர்தல்ல இதை வைத்தே bjp வந்து மக்கள் ஓரங்கட்டுவதற்கான வாய்ப்பு உருவாகிறதா? ஏன்னா அதிமுக கூட்டணி சேரணும்ன்றாங்க, இன்னும் பல கட்சிகள்லாம் பாஜக கூட்டணி சேர்க்கணும்னு நினைக்கும் போது இது போன்ற தொடர்ச்சியான சம்பவங்கள் அந்த கூட்டணியிலிருந்தும் bjpயை தனிமைப்படுத்தி விடும் அப்படின்றது பார்க்கலாமா?
தமிழ்நாட்டு மக்களிடமிருந்தே ரொம்ப காலத்துக்கு முன்பே அந்நியப்பட்டுட்டாங்க சார் bjp. முன்னாடி bjp என்கிற கட்சிக்கு ஒரு கட்சி, தேசிய கட்சி, அது RSS என்கிற சித்தாந்தத்தை தாங்கி வந்திருக்கிற கட்சி என்கிற அந்த ஒரு பிம்பம் தான் இருந்தது. ஆனா எப்ப வந்து பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிய அரசை அமைத்ததோ அப்போதிலிருந்து அந்த கட்சியை மக்கள் தமிழின விரோத கட்சியாகவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா தென்னிந்திய மாநிலங்களை நசுக்குகிற கட்சி, பொய் பித்தலாட்டம் செய்கிற கட்சி, லஞ்ச லாவண்யத்துக்கு உலை போய் இருக்கிற கட்சி, நல்லவனை போல நடித்து கொண்டு மகா மோசமான அயோக்கியத்தனங்களை செய்யக்கூடிய கட்சி அப்படிங்கிற எல்லா விதமான பார்வையும் மக்களுக்கு வந்துருச்சு. அண்ணாமலைக்கு நோக்கம் என்னன்னு நினைக்கிறீங்க? bjpக்கு ஒரு பெரிய பொலிட்டிக்கல் மைலேஜை கொடுத்து bjp அரியணையில் அமர்த்தணும் நோக்கம்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் இல்ல. அன்றாட செய்தியில வரணும், அவ்வளவுதான். இன்னைக்கு காலையில டிவியை திறந்தீங்கன்னா அண்ணாமலையை பத்தி ஏதோ ஒரு செய்தி இருக்கணும். அது வந்து அண்ணாமலை கல்யாண மாப்பிள்ளைங்கிற செய்தியா இருந்தாலும் சரி, அண்ணாமலை சாவு வீட்டுல பணமா இருக்கிறாருன்ற செய்தியா இருந்தாலும் சரி, அண்ணாமலை செய்தியில இருக்கணும், அவ்வளவுதானே தவிர பாஜக வரணும், பாஜகவை மக்கள் விரும்பணும், மக்கள் விரும்புகிற இடத்துக்கு பாஜகவை கொண்டு வந்து நகர்த்தணும்ன்ற எந்த பார்வையும் அண்ணாமலை கிட்ட கிடையாது. அப்படி அண்ணாமலை கிட்ட ஏதாவது ஒரு பார்வை இருந்திருந்தா இவ்வளவு கேவலங்கட்ட நிலைமைக்கு பாஜக போயிருக்குமா? நீங்க சொல்லுங்க. பாஜகவுல தினந்தோறும் நடக்கிற செய்திகளும் பாஜக நடத்துகிற கேலி கூத்துகளும் எப்படி மக்களிடத்துல அம்பலப்பட்டு போய் அந்த கட்சியை அந்நியப்படுத்தி இருக்குங்கிறத நாம பாக்குறோம். கொஞ்சமாவது ஒரு இன்டெலெக்சுவல் பாலிடிக்ஸ்ன்றதை கொஞ்சமாவது பண்ணணும். நீங்க அரசியல்ல அறிவுசார் அந்த சிந்தனை இருக்குல்ல, அது ரொம்ப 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 முக்கியம். ஒரு சாதாரண எந்த விதமான அடிப்படை அறிவும் இல்லாத முட்டாள்னு ஒருத்தனை சொல்றோம்னு வச்சுக்கோங்க, அந்த முட்டாளுக்கு இருக்கிற அடிப்படை அறிவு கூட இல்லாதவர் தான் அண்ணாமலை. அப்படிப்பட்ட அண்ணாமலை தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசை பார்த்து அவதூறுகளை பரப்புறது, அன்றாடம் எதையாவது பொய்யான செய்திகளை சொல்றது, இல்லாத செய்திகளை சொல்றது. ஒண்ணுமில்ல, சீமானுக்கு நான் ஆதாரத்தை கொடுப்பேன்னு சொன்னாரு. சொல்லி எத்தனை நாள் ஆச்சு? 2 மாசம் ஆச்சு. இது வரைக்கும் நீங்க ஆதாரத்தை கொடுத்தீங்களா? பெரியார் குறித்து அவதூறு பரப்பிய சீமானுக்கு நான் ஆதாரம் கொடுப்பேன், பெரியார் பேசுனது உண்மைன்னாரு. இப்ப கொடுக்கணும்ல ஆவணத்தை.
ஏன் நீங்க இது வரைக்கும் கொடுக்கல? அப்ப இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பாக்குறாங்களே, இவன் பெரிய கோமாளியா இருக்கிறானே, இந்த ஆளு ஒண்ணுத்துக்கும் உருப்படாதவனா இருக்கிறானே, இவனை நம்பி எப்படி இந்த கட்சிக்குள்ள போய் சேர்றாங்க, இந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சியா இருக்குங்கிற பார்வை இருக்குல்ல. அதனால அந்த பார்வை மக்களிடத்துல ரொம்ப அழுத்தமாக இருக்கு என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதிமுக கூட்டணி வரலாம், கூட்டணி வராமல் போகலாம், பாரதிய ஜனதா கட்சி ஒன்றிய அமைச்சரவை இருக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அண்ணாமலையும் அண்ணாமலை சார்ந்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியும் மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு போயிருக்கிற வேண்டத்தகாத விரும்பத்தகாத ஒரு இயக்கமாகத்தான் அது இருந்து கொண்டிருக்கிறது.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேயர்களுக்கு விளங்கும்படி எடுத்துக் கூறினீங்க. ரொம்ப நன்றி சார்.